நெருப்பு உண்டாகட்டும் ஃபஸ்ட்டு. மேலே வைக்காதடா.
சாமி கரெக்டாக இருக்கும்.
சாணம் உண்டுலாம் சாவுது. அது என்ன பாவம் பண்ணுச்சோ.
என்னடா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது?
போதும், இங்கிறது இத்தனை நின்று காட்டலாம்.
இங்கே காட்டு பார்க்கும்.
ஏ வெயிட் பண்ணு, அவன் எறிட்டு கொஞ்சம்.
அங்கே போகாது பிரபா,
ம்
வளையுதுன்ற.
நீ ஃபோன் ஆஃப் பண்ணு லைட்டை. பழையது போதும். நீ ஓட்டிட்டுனா எல்லாம் இங்கே வந்து விழுந்துப்போம்.
நம்மளுக்கு சேஃப்டி இங்கே நிற்கிறது சேஃப்டி. நெருப்பு நின்று தான் நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும்.
ஏடே நெருப்பில் தான் பிரச்சனையே,
கடிக்காதடா அவனை. ஏலே
ரொம்ப வட்டி விட்டேன். நெருப்பு நின்று தான் நம்மளுக்கு சேஃப்டி.
கடிக்குமே?
நெருப்பில் தான் பிரச்சனை உனக்கு. வெளிச்சத்துக்கு அங்கே தான், வெளிச்சத்துக்கு அங்கே தான் வரும்.
இல்லை கடிக்குமே?
நின்று.
நூற்றி ஐம்பது அழிச்சிருக்கேன் சும்மா இல்லை. இப்போ ஒரு நூற்றி ஐம்பது தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நான் முந்நூற்றம்பது சொல்லிட்டு இருக்கேன்.
நம்ம நம்ம முந்நூற்றி ஐம்பது இப்போ நூற்றி ஐம்பதுங்க. இப்போ ஒன்றிட்டு போனாயா.
நம்பர்
ஒரு பைத்தியம் இருக்குது.
கூட்டம் கலைக்க போகிறாப்புல, பத்து அடிச்சிட்டாப்புல. என்னடா பத்தரை? போ போ, போதும் போதும் போ, போதும் போ, ஏறு ஏறி போ
நீ பூரா கொடுத்து போடா. எங்க எப்படி தூக்கிட்டு வர? டேய் பைத்தியம், நகர் கொடுக்க விடு.
போ போ, அப்படியே பிடிச்சிட்டே போ போ போ, ஒன்றாவது போ. ஏ புறா போடா, அழகு சேஃப்டியா போ.
அண்ணா காரிது
ஹலோ, ஏன்டா காட்டுற? பொறுமையாக காட்டுறா. காட்டு, பக்கத்தில் காட்டு, இல்லைன்னா இதாகி போவான். காட்டு காட்டு, பொறுமையாக காட்டு.
இருக்குது.
ஏ ஒரே இடத்துல காட்டு போடா, இல்லைன்னா ஓடி போண்டா. ஃபஸ்ட்டு இருக்கிற இடத்த ஒரு இடத்துல கொள்ளு.
அப்படியே அப்படியே ஈர பண்ணி ஆட்டாத அப்படியே நின்றா.
நான் கம்பி அதோட
அதுதான் டீசல் ஊற்றணும்னு என் பேச்சை கேட்டிங்களா? ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னம்மா எரியுது எரியுது. பெரிய சத்தம் எங்கன்னா இரு, எடுத்து தரேன் இரு.
இந்த வா இங்கேருந்து இந்த வா
கிட்ட வந்து வராத பார்த்தா தெரியும்.
கீழே எரியறதுல வேணால் கொஞ்சம் டீசல் ஊற்றி பேசணும், கொஞ்சம் வேகமாக வரட்டும்.
எங்கடா பீர் பண்ணலங்கடா?
நண்டே வே மண்டல வருப்பா வருப்பா அது வந்து கிட்ட கொஞ்சம் ஒத்திடு.
ஆ எதில் கீழெல்லாம் ஒன்றும் கரெக்டாக தான் போடு.
கீழே கீழே குத்திடுறா.
டீசல் எங்கடா?
மேலே கொளுத்தணும்டா.
எங்க டீசல்? எங்கடா பக்கம் டீசல் வச்சு?
ஆ
ஏ அங்கே சைடில் வச்சுக்க பாரு.
எங்க வச்சுக்கிறான்? நேரு
இப்போ பெட்ரோல்லாம் செம்மையாக தேனு குட்டி ஈலே தூக்கி போட்டு கொளுத்திருக்கலாம்டா.
எங்கடா டீசல் வச்சுக்கிறேன்?
டீசல் கீழே விழுந்து போச்சோம்.
ஏய் சைடில் வச்சுக்க பாருடா.
மயிறு நான் பேர் தான் பார்க்குறேன்.
நீ கொளுத்தண்டா.
எங்கே டீசல் இருக்கணும்?
டீசல் எங்கடா? அந்தாண்ட தாண்டா இருக்கும்.
ஏய் சைடில் சைடுக்கு போயிட்டா வைக்க மாட்டாங்க கட்டையில.
இந்த அப்புறம் இங்கே வச்சிருக்கான் பாருக்கடா, உள்ள உள்ள வச்சிருக்கான் பாருக்கடா.
நீங்கள் வச்சுட்டு பூரா வச்சுருக்கேன் பாடுறா.
இல்லை போதும்டா டே, டீசல் போதும்டா டே. அதில் கொளுத்தணும்டா.
கீழே ஊற்று, அந்த பெல்ட் கீழே வரும்.
கீழே தான் அவ்வளோ ஈஸி செத்து கிடக்க. அவர் விழுது பாரு, வந்து சாவுது. போடு போடு, அவ்வளோதான்டா. குத்தி விட்றா. ஐயோ விழுட்டோம்.
அந்த கம்பியை கீழே கம்பி
மேலேருந்து கட்டுறா, மேலேருந்து கட்டுறா அவனை.
இறாரா கட்டுறான்.
மேலே ஏறிக்க மாட்டேன்னா அவ்வளோதான்டா.
சுற்றி விட்டான் சுற்றி விட்டான் ஒரு கொடி.
கேள்வி விழுதா?
அது ஏன்டா எனக்கு விட்டு
கரெக்டு தான். அதிகமாக கொளுத்துனா கம்பி கட்டு இப்போ கரெக்டு தான். தூக்கி காட்டு. விழுதுடா, கரெக்டு தான்டா போடுறா.
ம்
இதில் டீசல் நிறைய வச்சிருக்கலாம்.
கம்பி ஒன்று கீழே சாக்கிறது.
எட்டு மணி ரெண்டு குத்து
ம்
ஏய் வேணாம், நான் காட்டே கொளுத்து, குத்தாதடா.
லைட்டாக ரெண்டு ரெண்டு குத்து.
காலைல யாருமே நிற்க முடியாது சாவலனா. அப்புறம் பொயிராம வந்தான் கொளுத்தி விட்டு. ஐயோ ஐயோ
சொல்லுங்கம்மா.
இங்கே ஒன்று தான் பக்கத்து கொடுத்துன்னு வா வாமா.
என்னடா மாதிரி தான் நிற்கிறான். அங்கிட்டு பார்க்கும்போது அப்படி தெரியும், கிட்ட வந்து பார்த்து திருப்பலாம். இல்லைல்ல அது
தூக்கி மூளையில் கட்டுறா. அதெல்லாம் செத்து போச்சுடா மாயண்டி.
ஆ
இந்த மூளை அதுலேயே கொளுத்தாத, மேலாம் செத்து வச்சு மூளை.
ஏய் கீழே கொஞ்சம் டீசல் டீசல் விட்டுறாது கட்டையில்.
அதான் எங்கே மாயண்டி ஓடிட்டானே.
நான் அவங்களாம் விட்டான்.
லே மாயண்டியா இவன் அழகாசா அப்பா கடிக்குதுடா.
இப்போ டீசல் கொஞ்சம் ஊற்றி விட்றான்.
அது ஓட்டிட்டாலே ஓடிங்க இவ்வளோ.
கீழே கொளுத்து பாரு, கேட்டு கீழே வெளிச்சிருந்தா தான் கீழே போவோம்.
அதெல்லாம் இவ்வளோ செத்து வெளிச்சத்தில் எவ்வளோ செத்து கிடக்கு போகிற கீழே. என் முதுகுலாம் விழுத்து கிடக்கு. சரி நீ மேலேயே ஏறி அழிக்கலாம்டா. பெட்ரோல்னா பத்தும், டீசல் எப்படிடா பத்தும்?
கட்டையை திருப்பி விட்றா.
பெட்ரோலில் பார்த்தோம்டா டப்புனா டீசல் பத்தொம்பது
மாயண்டியா மாயண்டியா அந்த பவ கவர் அள்ளி மேலே போகிறான்.
சொல்லுமா? சரி புரியல.
தள்ளி விட்றா, கீழே விழுதுடா. தள்ளி விட்றா,
ஆ
தள்ளி விட்றா, நெருப்பில் விழுதுடா.
ஆ பிரபலம் ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டு நிற்கிறான்.
தள்ளி விட்றா, கடிக்காதுடா, தள்ளி விட்றா. கூடு இருந்தால் தான்டா கடிக்கும்.
சரி
துணி பத்த துணி எடுத்தா சொல்லு.
எவன்டாவ
அழகில ஏண்டா நீ நீ ஏன்டா அவன் போம்பு தள்ளி விடுற?
என்ன
போடு போடு கொளுத்து தள்ளி விடு. ஈ கரெக்டாக அந்தாண்ட போடு குச்சியிலே. ஏ அழகே அழகே மாயண்டியா அந்த பேப்பரை அந்த அந்தாண்ட தூக்கி போடு மாயாண்டி, கொளுத்தி விடு மாயாண்டி.
அப்படியே எடுத்து போடாத.
டேய் ஏன்டா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா.
ஆ அது கிட்ட தான் வந்தா சவுண்டில் சவுண்டை பார்த்தா
ஏன்டா கடிக்காதடா வாடா, ஏன்டா கடிக்காதடா. என்னமோ நான் எடுத்துக்க இல்லை இங்கே போகிறான் அவனுக்கெல்லாம் பணம் கொடுக்கக்கூடாது. ஏண்டா நீ பணம் வாங்கிட்டு போகிறது நான் வீடியோ எடுக்க வந்தவனுக்கு எனக்கு போடுறா.
வீடு கிடையாதா?
நான்
இந்த புட்டை தள்ளிட்டான்டா. இந்த பொண்ணு உள்ளார போகும்போது
இதை கொளுத்தி விட்றா, அதில் ஊற்றி விட்றா டீசலை பேப்பர் மேலே.
வீட்டுல கொளுத்துங்க பார்த்தே.
இல்லை ஒரு தள்ளிப்படாம பேப்பர் மேலே போட்டு கொளுத்து, பேப்பர் மேலே ஊற்றி விட்டு டீசலை ஊற்று.
பேப்பர் பேப்பர் மேல போடாதீங்கடா.
டீசல் ஆ அப்படி அப்படி அங்கேயே ஊற்றுறா, அங்கே அப்படியே வரிசையாக ஊற்றி விட்றா, எரி எரிஞ்சிட்டு போட்டோம். உன்னை மாரி ஒருத்தன் நான் உலகத்தில் நான் பார்த்துடலாம்.
என்னடா
கடிக்காதடா, இது
அடிக்காத மாதிரி இப்போ தோல் அதே மேலே போடட்டா இருறா.
கடிக்காதடா என்கிட்ட இல்லைடா நான் சொல்கிறேன். எத்தனை கூட அழிச்சிருக்கேன். என் ஆள் எலி குஞ்சு இல்லைடா.
ஐயோ தள்ள விழுதுறேன்.
தள்ளி விட்றப்ப எலி குஞ்சுனா தான் தானா ஆட்டி விடுவான் தெரியுமா? கையால் வெல்லுவான், எலி குஞ்சு கையால் வெல்லுவான்.
மேலே வேலை
அப்புறம் என்ன அதையும் போட்டு கொளுத்துறா பக்கத்தில். அவருக்கு ஃபோன் போட்டு டீசல் பத்து அதை எடுத்து வர சொல்லு. பாத்தியா இந்த பக்கம் இருக்கு பாரு சில மணி ஒரு மூஞ்சில விட்டு. ஆ
அப்புறம் எவ்வளோ ஈக்கிற பறண்டா, ஐயோ எங்கே பறண்டா, கீழே பறண்டா.
ஏ.
ஐயோ.
தள்ளி விட்டான்டே
தள்ளி விட்டான் டோய், தள்ளி விட்டான் டேய்.
தள்ளி விட்டான்டே.
ஏ அப்படியே காட்டிட்டாரு. அப்புறம் அது இதெல்லாம் இருக்கு பாரு. அதான் அந்த பேப்பரில் ஃபுல் பேப்பரில் ஊற்று, பேப்பரில் ஊற்று, பேப்பரில் ஊற்று, பேப்பரில் ஊற்று.
மாமா டீசல் எடுத்துருவாமா கொஞ்சம். ம் ஆமாம் ஆமாம்.
அது எரிய மாட்டேது, எரிய மாட்டேதாம்மா.
அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் எரியறது இல்லை. பெட்ரோல் டப்புன்னு எரியுமா? டீசல் எரிய மாட்டேங்குது. பெட்ரோல் டப்புன்னு எரியும், டீசல் எப்படி எரியுமா?
சீமை தானே இல்லை எரியா.
எங்கே போய் சொல்கிறவா? எடுத்துருவாமா வேறு. ஆ எங்கம்மா ஆயில் இருக்கு?
எங்கே எழுதிருக்கு? எங்கள் மாமாட்ட சொல்லு.
எங்கம்மா நிற்கிது? ஆ ஆமா, ஆயில் எங்கம்மா இருக்கு?
ஏய் சீமை டீசல் எடுத்து போட்டானா? என்ன டீசல் எல்லாத்தையும் ஊற்றி விட்டானே?
அதான் இங்கிட்டு பாரு, வேற வேற பாரு.
ஆ கையிலிட்டு எங்கள் மாமாட்ட வாங்கிடும். கையிலிட்டு வாங்கிட்டு வாடா மாயிண்டே. ஆ அது உள்ள ஆ அவ்வளோதான் மாயிண்டே, அவ்வளோதான்.
ஏமா அம்மா அம்மா சும்மா நான் கடிட்டு புடிச்சு அடிக்கிட்டோம். ஆ கடிட்டு
ஆங்கில் கிடுக்குற இருக்கு பாருங்க.
ஆ நீ அங்கே நின்றுக்க.
ஆங்கில் கிடுக்குற
எனக்கெல்லாம் ரெட் புல் வரலன்னா அவ்வளோதான் மைண்டியா. அவனை எங்கே தேன் அழிக்க வந்தவொடனே சம்பளத்துக்கு வந்தவொடனே அங்கே நிற்கிறான். வீடியோ எடுக்க வந்தவன் நான் பாரு.
ஏண்டா சும்மா இருந்த கூப்பிட்டு நீ தாண்டா கூப்பிட்ட.
அப்புறம் எங்கள் மாமா அப்புறம் கே கூப்பிட்டாரு, ஹெல்ப் கேட்டார்.
எங்கடா இது டீசல் வேணும்?
சரி பக்கத்தில் இருக்க மாதிரி நாளைக்கு சோலாருக்கு வந்து நாளைக்கு நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா?
சோலார் போய் கேஸ் போட போகிறோம்னு நினைக்கிறாங்க.
சோலார் நம்ம வீட்டில் ஒன்று போட்டு கொடுப்பாங்க.
கேஸே போட போகிறோம்னாங்க. மயக்கம்
எவ்வளோ ஈ செத்து கிடக்கு பாரு.
அங்க இருங்க பாருங்க டேய்.
இந்த பக்கம் லாஸ்ட்ல உள்ளது.
ஐயோமா
இந்த இந்த கிழக்கு மரத்து ஆங்கிள் இருக்கு பாரு. ஆ, அதில் இருக்க ஒரு ஆத்து இருக்க ஒரு
அழகை எடுத்துட்டு அம்மிய போகுது, அவன் செத்து போவான்.
ஆ, அது தள்ளு தள்ளு. ஆ,
அதான் பார்த்தியா டீசல் உள்ளே ஊற்று நின்று எரியுது பார்த்தியா. ஃபஸ்ட்டே கொண்டு எல்லாம் கொட்டு கீழே ஊட்டிருக்கோம். பேச்சு யாரும் கேட்குறாங்களா? அப்புறம் அது கிடுக்கில் இருக்கு போடுறான். ஆ அவுத்திய அதான் ஏறி இதுக்கப்புறம் பேப்பர் தேவையில்ல, கையெல்லாம் நின்று விடு.
மேலே ஏறிக்கிட்டெல்லாம் இந்த ஆங்கி ஆங்கிள் நல்லா ஸ்ட்ராங்காக நின்று ரெண்டு கை வேலையும் விட்டு மேலே ஏறிக்க.
இதுக்கப்புறம் கையாலே தரலாம்டா. நீ ஏறா கரண்ட் வராதுல. அது ஆள் வர
பிடிச்சிருச்சா இதுக்கு
இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல.
புள்ள குட்டி வர வர கெட்டா பையில பெற்று வச்சுருக்கான். ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு த உசில் விட்டுற போகிறோம். ஏன்டா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு?
ஆ
இல்லை, பவர் பவரில் பவர் இன்னும் கொடுக்கல கனெக்ஷனு.
ஆ
ஆ, நாளைக்கு கனெக்ஷன் கொடுக்க தான் வராங்களாம்.
ஓ அப்படியா? அவ்வளோதான் மைண்ட் எல்லாம் அழிச்சு விட்டடா. இந்த பக்கம் பார்க்கணும்,
எனக்கு வந்து செஞ்சு ஒன்றும் இல்லை இங்கே.
இந்த பக்கமும் இல்லை. லைட் அடித்து பார்த்துக்கலாம், கை லைட் எடுத்து வந்தா. கீழே கிடக்கு டீசல் இருந்தால் ஊற்றி விட்டு கொளுத்தி விடலாம். ஏ இந்த அந்த கேப்பில் எடுக்க போகிறே. அந்த சீ சேனல் கீழே இருக்கு பாரு, கீழே கீழே வா. அவுத்துட்டு இருக்கு, அவுத்துட்டு இருக்கு, அவுத்துட்டு இருக்கு. கொஞ்சம் மேலே தூக்கு. ஆ ஆ அதே தான் அதே தான் அதே தான். ஆ அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுரு.
ஆ ஆ
அவ்வளோதான், அதில் கொஞ்சம் இருக்குது, அது இருக்குது. ஆ அப்படியே அப்படியே ஆ அந்த கே அந்த சீ சேனல் இப்போ பிடிச்சிருக்க பாரு, அதுக்கு கீழே இருக்குது. கீழே கீழே இன்னும் வா, கீழே வா. வே இந்த உன் பக்கமே இருந்து விட்றா, உன் பக்கத்துலேருந்து விடு. கீழே இருக்குது, கீழே இருக்குது, கீழே இருக்கு, உன் பக்கத்துலேருந்து விடு. ஆ அவுத்துட்டு கீழே இருக்கு, சீ சேனல் உள்ளே இருக்குது.
இது இல்லையா?
ஆ அது உள்ளே இருக்குது. ஆ உள்ளேருந்து விடு, ஆ உள்ளேருந்து கட்டு. ஆ அதான் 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 ஓகே தான். அது லைட் இருந்தால் நான் இப்போ பார்த்துருவேன். நீ விட மேலே இருக்கலாமா இவனை? ஆ மேலே ஏறிக்கிட்டு கையாலே கட்டு வந்துடலாம்டா. ஆ ஏற முடியாது தானே? இப்படியே பிடிச்சி சைடில் போய் தான் ஏறணும். ஒரு ஆளை பிடிச்சி பிடிக்க சொல்லட்டுமா கம்பியா? போகிற மாயின்ட்டு ஏறா தம்பி. தம்பிக்கு ஒரு ரெட் புல் வாங்கி விட்றான். இங்கே வா, ஊற்றிடுவோமா?
டக்குனு பிடிங்க.
ஆ போ.
ஆ விட்டுரு விட்டுரு.
ரவீனா
ஐயோ வளையுது.
அதுக்கு தான் அங்கே போய் ஏறுற. அப்புறம்
என்ன கீழே ஒன்று ரெண்டு இருக்கா?
ம் இல்லை
ஆயில்றது
இதே மாதிரி ஊற்றிருந்தா அங்கே ஊற்றுவோம்மா, அங்கே ஊற்றுவோம்மா, அங்கே ஊற்றுவோம்மா.
பியூர் ஆயில். ஏழு ஊற்றணும்.
அங்கே அவுத்துட்டு சாப்பிட்டு போகிறோம்மா. அங்கே உயிரோட போகிறோம். ஆ அந்த பேப்பரில் அங்கே வேண்ட ஊற்றான். விடு போதும் விடு. பார்த்து வச்சுட்டு வச்சுட்டு என்ன ஊற்றணும் இருக்காண்ணா?
ஊத்திரு ஊத்திரு. அதே
அல்ல கூட
ஆமாம்மா, இதை கொடுமாண்ணா.
ஏமாம்மா ச தர்ம தர்மா வந்துட்டு வாங்கி விட்றா.
ரெண்டு சொல்றியா? நிக்கல.
ஏய் அவனை காலி பண்ணி விடாதடா. லே
அதுல
பந்தல் வேணாம், பந்தத்துலையா?
கீழே இறக்குடா. ஏ மணி, அட பைத்தியக்கார, கீழே இறக்கண்டா. அப்படி சாட்டு இறக்கணும்.
ஆ எனக்கு என்ன
இறக்கடா.
அதுதான் சின்னதுல சுத்தி விட்டுருந்தா மேல எடுத்து கரெக்டா இருந்திருக்கும் உனக்கு.
இல்லைப்பா, இங்கே நின்று தானே மாமா காட்டணும். ஆமாம், ஆனால் லே மாயாண்டி ஒரு பாம்பு அடிச்சான்டா அன்னைக்கு.
ஆ போண்டா தூக்குடா, போண்டா தூக்குடா, போண்டா தூக்குடா, மாப்பிள போண்டா.
என்ன எரிய மாட்டேங்குது?
நீ ஒரு பாம்பு அடிச்சா மாயாண்டி, காலத்தை பக்கத்துலேயே கிடந்துச்சு வீட்டில் தான்.
எப்ப
கல்லால் அடிக்கிறான், பாம்பு மேலே போடல.
ஏடா மாயனை கட்டி ஹெவியா போட்டுருக்கேடா.
அவன் ஆட்டான்டா, நானா பண்றது?
மாப்பிள ஏய் கட்டி ஹெவியா போயிருந்தா
காலு கீழே கிடக்கிற பாம்பு கல்லால் அடிக்கிறான். பத்து டைம் அடிக்கிறான் அந்த பாம்பு அடிக்கிறான்.
தண்ணி பம்பா ப்ரோ. எரியுது இப்போ, தேன் சத்துக்கிட்டு இருக்கு தேன். எல்லாம் தேனி தான். கிட்ட போய் கடிக்காத கூட இதுக்கப்புறம் நம்மள கண்ணு கண்ணு தெரிஞ்சு வந்து கடிக்காது. அவ்வளவு வெளிச்சம் தெரியும், நம்ம வெளிச்சம் நல்லா இருக்கு.
கண்ணு தெரியாது ஒரு பக்கம், எல்லாம் கறி போயிடும். ரெக்கை கறி போச்சு, இனிமே வச்சே தான் கிடக்கும்.
ரவிண்ணே கிளம்புன காலையில போறதுக்கு முன்னாடி இதை அள்ளி கிளியர் பண்ணிட்டு வெளியில எங்கேயோ போட்டுட்டு இது மேல சோப்பு மண் அள்ளி போட்டு போயிடுங்க தயவு செய்து.
ஏ அப்படியே வச்சிடா. ஏ ஏ அப்படியே வச்சிரு, அது வெளிச்சத்துக்கு வந்து செத்து போண்டா.
அப்படியா?
ஆமா,
ஆமாம், ஃபயர் ஆச்சுன்னு கண்டு போக முடியாது.
பயிர் இல்ல. காலைல ஆறு மணிக்கு கிளைண்ட் சைடு பூஜை போடுறாங்க. நான் வர்றப்ப வந்து கறிகருக்கு போயிருந்தேன்னா பிரச்சனை ஆயிடும். இது நம்ம எங்களோ ஆஃபீஸ்க்குள்ள பேசி நம்ம பண்ணிக்கிறது.
எங்க மேல இருந்து என்ன ஒரு
மழை பெய்யுதுண்ணே,
மழையா?
மழை தூரல் தான். அங்கேருந்து ஆயில் தூரல்லாம் விழாது.
அப்படியே கீழே வை மாயாண்டி.
இப்போ இது அம்மா கறி வச்சுக்கிறேனா?
நீ பத்து கிலோமீட்டர் தாண்டி போயிடுவோமா? அங்கிருந்து சொல்லு.
ஒன்னரை இருக்கிறதெல்லாம் காலைல போக போயிடும்ல.
ஃபுல்லாக ஊற்றி டீசல் இருந்தால் ஊற்றிடுவோம். இல்லை ஆமாம், அவ்வளோதானே ஆமாம்.
ஆளை நிறுத்துமா?
லே தர்மராஜா, ஆயில் போய் சாத்திட்டு வாடா நோட்டப்பா.
ஆ,
என்னடா இப்ப காசாடா பணமா காசிட்டு வாடா.
எல்லாத்தையும் எடுத்துருவாடா, அப்படியே கீழே ஊற்றிடுறா, அப்படியே செத்து போவோம்.
அது பெரிய ட்ரிம்மு இரநூறு லிட்டர் ட்ரிம்மு ஊற்றிட்டு வரும்.
அது தூரத்தில் வேண்டாம்.
ஆனால் நம்மளாம் அழைச்சிட்டு போ. எவ்வளோ தீபாவளி முடிஞ்சு தீபாவளி வெடி போடுறோம்.
என் பாண்டி போட பாண்டி
அந்த பீர் பாட்டில் எடுத்துக்கோங்கடா. ஏய் ஏய், இந்த பாட்டில் எடுத்துக்கோடா.
ஏ இந்த பீர் பாட்டில்
அதில் ஊற்ற முடியாது, வாய் மவுத்து சின்ன டப்பா இருக்கு. இது அரை லிட்டருக்கு மேலே வரும்.
இங்கே ஒரு டப்பா கிடக்கல, இங்கேயும் கிடக்கு பாரு.
விஜய் விளக்காம வச்சிருந்து எங்க இங்க இருக்க எடுத்தாங்களா?
நான் இங்கே தான் இருக்கேன்.
கையில் இட்டு இல்லாமா
கைலிட்டு வர சண்முகம் கிட்ட இருக்கு.
அடித்து பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம் பாருங்க.
அவன்கிட்ட ஒரு மணி வேணுமா மணி? என் மாப்பிள்ள லைட் வேணுமாடா?
ஒன்று கொடுங்க.
ஏடா உன் கையில பந்தை வச்சிருக்க, அதோட லைட்டு தேவையாடா உனக்கு?
போதும் மணி.
கேப்பு இல்லைம்மா.
தெரியாது, மஞ்சளுக்கு அதுக்கும் தெரியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது. அங்கெல்லாம் இந்தாண்ட சைடு இருக்குமா ஏன்டி? செவன் கூட லைட் விடுங்க.
இங்கே வர்றா, கீழே இருக்கு பாரு, சீ சேனலில் கீழே இருக்கு பாரு. செத்து வச்சுனா விட்டுரு. ஆனால் அது ஃபுல்லாக இருக்கு. டேய் அங்கே வர்றா, மூலையில் ஏறி குந்திருக்கு இந்த ஐபிஎம்ல. ஏய்
ஏ கொளுத்தி விடுறா.
கொளுத்திட்டு கொளுத்திட்டு பார்த்து பொறுமையா.
ஆ ஐபிஎம்ல இருக்கு.
ஆ அது மறுபடியும் ஊடு கட்டிட்டு தங்குறதுன்னா.
ஆஹா.